நீ இதெல்லாமா உனக்கு பிரச்சனை? நீ ஆடியோ வெளியீடு உட்காந்து நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது, எஸ்பி ஏசி டிசிஆர்லாம் எதுக்கு? சீமா யார்கிட்ட என்ன பேசுகிறான், எங்கே எச்சியை துப்புறான், எங்கே இறங்கி ஓரத்தில் நின்று ஒன்று கடிக்கிறான், உன் வேலை மயிராடாது மயிராடா. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா புடிங்கிகளை அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி பிரச்சனை. பெத்ததாயவே சும்மா இருமா வாய மூடிட்டு பேசாம இருக்க மாட்டியா அப்படிங்கிறான். ஆத்தாளப்பன் பேச்சே கேட்காதனால தானே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மிலிட்டரி இருந்து ஓய்வு பெற்றிருப்பேன், இல்லை வாத்தியாரா போயிருப்பேன் சொந்தக்காரங்க மாதிரி. என்னத்தையாவது பேசுறது ஆடியோ ஐயோ சீமானை ஒழிச்சு போடுவோம் அப்படின்னு. டேய் நீனும் தான் ஒன்னா பேசி பார்த்த, பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த, அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது. அப்பா நான் அப்படி போவேன் இப்போ சலையே சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்ச இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கா அப்படின்ட்டு. அப்படிதான் என் தம்பி கார்த்திக்கு personal advice as a elder, you don't worry, be happy. ஏ அவன் நம்ம முதுக நோண்டி அழுக்க மோந்து பார்க்குறவன், அவன் மோந்து பார்த்துட்டு நீனும் கொஞ்சம் மோந்து பாரு, நீனும் கொஞ்சம் மோந்து பாரு. அயோக்கியப்பு. எதை பேசுறது, எது சமூகத்துக்கு பிரச்சனை, எது அவசியம், இதை வெக்கம் இல்லாம மானம் இல்லாம பேசிட்டு. யார் யாரை வச்சிருக்கா, எந்த நடிகை யாரோட போறா, அவளுக்கு பத்து லட்சம் இவன் தான் வாங்கி புரோக்கர் ஏஜென்ட் இந்த மாதிரி, அவ அந்த நடிகை அந்த இதை வச்சு இதை வச்சு உங்களுக்கா எப்படா அவங்க புள்ள பொண்டாட்டி ஆத்தால சோறு போடுறா அவங்களுக்கு? மானங்கட்ட நாய். சி.